அவருடைய தராதரம் அவ்வளவுதான். அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், நாற்பது ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதுதான் தரந்தார்ந்து விமர்சனம் செய்யறாரு. மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு. நாங்களும் தேர்தலில் அதுக்கு நல்ல பதில் சொல்லுவோம். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை.
நேற்று அரசியலுக்கு வந்தவர்கள் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்வதாக அமைச்சர் KNNehru விமர்சித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாற்பது ஆண்டுகள் அரசியலில் உள்ள ஒரு பெரிய கட்சியின் தலைவரான ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை நேற்று அரசியலுக்கு வந்த விஜய் தரம் தாழ்த்தி விமர்சனம் செய்ததாக கூறினார். வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று அமைச்சர் KNNehru தெரிவித்தார்.
அவருடைய தராதரம் அவ்வளவுதான். அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், நாற்பது ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதுதான் தரந்தார்ந்து விமர்சனம் செய்யறாரு. மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு. நாங்களும் தேர்தலில் அதுக்கு நல்ல பதில் சொல்லுவோம். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒருத்தரை வந்து தவறா எப்படி ஒரு இவ்வளவு பெரிய மாநில முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அவர் பத்து பேர் ஐம்பது பேர் கூடிட்டாங்கன்னா உடனே எது வேணாலும் பேசுறது அது எப்படி சரியா இருக்கு?